அன்பானவர்களே, சமீபத்தில் இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை படிக்க நேர்ந்துச்சு. அந்த புத்தகம் மூலமாக மறைக்கப்பட்ட பல உண்மைகளை நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உருவாக்குறேன். பெரும்பான்மை இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், தேச பிரிவினைக்கு யார் காரணம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடை ஜின்னா அப்படிங்கிறது தான். ஆனால் ஜின்னாவை தாண்டி வேறு சில காரணங்களும் இருக்குது. அந்த மூணு காரணம் தான் முக்கியமான காரணம். நாலாவது காரணம் தான் ஜின்னா. அதில் முதல் முக்கிய காரணம் பிரிட்டிஷாருடைய சதி, இரண்டாவது காங்கிரஸாருடைய சதி, மூன்றாவது இருதேச கோட்பாடை வலியுறுத்திய இந்துத்துவ அமைப்புகள், நான்காவது தான் ஜின்னா. ஆனால் முதல் மூன்று காரணங்களை மறந்துட்டு ஜின்னாவை மட்டுமே சொ காரணம்னு சொல்லக்கூடியதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முஸ்லீமுடைய வெறுப்பு அல்லது இஸ்லாமிய வெறுப்பு தான் இதில் நமக்கு தெரிய வருது. முதல்ல இருதேச கோட்பாடு அப்படின்னா என்ன, அது யாரால் எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு, அதன் மூலம் எப்படி இந்தியாவுடைய இந்தியாவுடைய பிரிவினை உருவாச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதியில் வங்காள தேசத்தை சேர்ந்த அல்லது வங்காள இந்து தேசியவாதிகளால் முதல் விதை விதைக்கப்பட்டுச்சு. அதாவது இருதேச கோட்பாட்டுக்கான முதல் விதை. அரவிந்தோ கோஷனுடைய தாய்வழி பாட்டனாரான ராஜ் நரேன் பாசுவும் அவருடைய நெருங்கிய தோழரான நபகோபால் மித்ரா அவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தாங்க. ராஜ் நரேன் பாசு அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது வரைக்கும், அவருடைய நெருங்கிய தோழரான நபகோபால் மித்ராங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் வாழ்ந்தவங்க. இந்த இருவரையும் இருதேச கோட்பாடு மற்றும் இந்து தேசியவாதத்துடைய பிதாமகன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க படித்த உயர்ஜாதி மக்கள்கிட்ட தேசிய உணர்வுகளை வளர்க்கறதுக்காக மகா இந்து சமிதி, அனைத்திந்திய இந்துக்கள் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை தொடங்குறாங்க. அதிலிருந்து பாரத தர்ம மகாமண்டலம் அப்படிங்கிறது உருவாகுது. அதுலேருந்து உருவானது தான் இந்து மகாசபை. அமைப்பின் மூலமாக ஆரிய தேசத்தை நிறுவ முடியும் அப்படின்னு இவங்க நம்பினாங்க. நபகோபால் மித்ராங்கிறவர் ஆண்டுதோறும் இந்து மேளாவை தொடங்கினார். வங்காளத்தில் ஆண்டோடைய கடைசி நாளில் இந்து மேளாவை தொடங்கினாங்க. இந்த கூட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பிராமண இந்து பெங்காலி மக்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து அம்சங்களில் உள்ள மேன்மையையும் தவறின்மையையும் எடுத்து காட்டினாங்க. இந்த மேளா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது வரைக்கும் தடை இல்லாமல் நடந்துச்சு. இந்துக்களுடைய மத்தியில் தேசிய உணர்வையும் ஒற்றுமையையும் மேம்படுத்த தேசிய சங்கத்தையும் தேசிய நாளிதழையும் தொடங்கினாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய தேசிய ஒருமைப்பாட்டுடைய அடிப்படை அப்படின்னா அது இந்து மதம் தான். இந்து தேசியம் மட்டுமே இந்தியாவுடைய அனைத்து இந்துக்களையும் அவங்களுடைய மாநிலம் அல்லது மொழிக்கு அப்பாற்பட்டு அரவணைக்குது அப்படின்னு நம்பினார். இந்த கொள்கைகள் தான் இருதேச கோட்பாட்டை வலியுறுத்த ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஜின்னாவுக்கு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி. அதே நேரத்தில் இந்தியாவில் உள்ள இந்து மற்றும் முஸ்லீம்களுடைய சமூகங்கள் உண்மையில் இரு தேசிய இனங்கள் அப்படின்னு வட இந்தியாவில் ஆரிய சமாஜம் ஆக்ரோஷமாக பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்துச்சு. பாய் பரமானந்தா அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அவருடைய காலமாக இருந்துச்சு. அவர் வட இந்தியாவில் ஆரிய சமாஜத்தை தொடங்கி அந்த இயக்கத்துடைய தலைமை வழிகாட்டியாக இருந்தார். அவர் காங்கிரஸ் மற்றும் இந்து மகாசபையுடைய தலைவராகவும் இருந்தார். அந்த காலங்களில் இரு சமூகங்களுக்கு இடையேயான வேறுபாடுகளை மையப்படுத்தி பெருமளவில் முஸ்லீம் எதிர்ப்பு கட்டுரைகளை உருவாக்கினார்.
எடுத்துக்காட்டா வரலாற்றில் இந்த மண்ணில் முஸ்லிம்களுக்கு எதிராக கௌரவத்திற்காகவும் சுதந்திரத்துக்காகவும் போராடிய பிருத்விராஜ், பிரதாப், சிவாஜி மற்றும் பெராகிபீர் ஆகியோரின் நினைவை இந்துக்கள் போற்றுகிறார்கள். அதே சமயம் முகமது பின் காசிம் போன்ற இந்திய ஆக்கிரமிப்பாளர்களையும் அவுரங்கசீப் போன்ற ஆட்சியாளர்களையும் முகமதியர்கள் தேசிய நாயகர்களாக கருதுகின்றனர் அப்படின்னு எழுதி எல்லாருக்கிட்டையும் பரப்பினார். முஸ்லீம்கள் அரபு நாட்டில் தோன்றிய இஸ்லாத்தை பின்பற்றுவதால அவங்களும் இந்துக்களும் இரு வேறு தேசிய இனம் அப்படின்னு பிரகடனப்படுத்தினார். பாய் பரமானந்தா உருது மொழியில இலக்கியங்களை எழுதுவதில் நிபுணர். அவர் எழுதக்கூடிய இலக்கியங்களில் இந்துக்கள் தான் இந்தியாவுடைய உண்மையான குமாரர்கள், முஸ்லீம்கள் வெளிநாட்டவர் அல்லது வந்தேரிகள் என்று அதிகம் வலியுறுத்தி எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஒம்பது காலங்களில் பாய் பரமானந்தா என்ன பண்ணார்னா, முஸ்லீம்களுக்கு இந்த இடம், இந்துக்களுக்கு இந்த இடம் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த இடங்களுக்கெல்லாம் முஸ்லீம்களும் இட முஸ்லீம்களும் இந்துக்களும் போய் சேரணும் அப்படின்னு அறைகூவல் விடுத்தார். அதாவது சிந்துக்கு அப்பால் உள்ள பிரதேசத்தை ஆப்கானிஸ்தானுடன் இணைத்துவிட்டு வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்தை மாபெரும் முசல்மான் ராஜ்யமாக உருவாக்க வேண்டும். இப்பகுதியிலிருந்து இந்துக்கள் வெளியேற வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவின் மற்ற பகுதிகளில் உள்ள முசல் முசல்மான்கள் இந்த பிரதேசத்திற்கு சென்று குடியேற வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தார். ஏஜி நூரானியுடைய கூற்றுப்படி ஒரே சமயத்தில் காங்கிரஸ், இந்து மகாசபை மற்றும் ஆரிய சமாஜ் போன்ற இயக்கங்களில் புகழ்பெற்ற தலைவராக இருந்த லஜ்பதி ராய் அப்படிங்கிறவர் தனது நச்சுத்தன்மை வாய்ந்த இந்தியாவை சீரழிக்கக்கூடிய பிரிவினையை கோரினார். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் லஜபதி ராய் ஹிந்துஸ்தான் ரிவியூவல் அப்படிங்கிற பத்திரிகையில் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி ஒரு கட்டுரை வெளியிட்டார். அதில் அவர் இந்துக்கள் தங்களுக்குள்ளே ஒரு தேசியத்தை கொண்டவர்கள், ஏன்னா அவங்க அனைவரையுமே பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருதேச கோட்பாட்டை முன்வைப்பதில் தெளிவாக இருந்தார். அதில் அவர் இந்தியாவில் பிரிவினை எவ்வாறு செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற விவரத்தை கூட தெளிவாக விளக்கியிருந்தார். அதாவது எனது திட்டத்தின் கீழ் முஸ்லிம்களுக்கென நான்கு முஸ்லிம் மாநிலங்கள் இருக்கும். ஒன்று வடமேற்கு எல்லையின் பதான் மாகாணம், ரெண்டாவது மேற்கு பஞ்சாப், மூணாவது சிந்து மற்றும் நாலாவது கிழக்கு வங்காளம். இந்தியாவில் வேறு எந்த பகுதியிலும் ஒரு மாகாணத்தை உருவாக்கும் அளவுக்கு அடர்த்தியாக பெரும் எண்ணிக்கையில் முஸ்லிம் சமூகங்கள் இருந்தால் அவர்களுக்கும் அவ்வாறே அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இது ஒன்றுபட்ட இந்தியா அல்ல என்பதையும் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதன் பொருள் இந்தியாவை முஸ்லீம் இந்தியா என்றும் முஸ்லீம் அல்லாத இந்தியா என்றும் சரியாக பிரிக்க வேண்டும். அதே போல பஞ்சாப் பிரிவினையையும் பின்வருமாறு அவர் முன்மொழிஞ்சார். என்னன்னா, இந்துக்கள் மற்றும் சீக்கியர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தாமல் முஸ்லீம்கள் தீர்மானமாக பெரும்பான்மை பகுதிகளை பெறுவதற்கு ஒரு பரிகாரம் கண்டறியப்பட வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கின்றேன். எனது முன்வைப்பு என்னவென்றால், பஞ்சாப் இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட வேண்டும். முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள மேற்கு பஞ்சாப் முஸ்லீம் ஆளும் மாகாணமாக இருக்க வேண்டும். மேலும் இந்து சீக்கியர் பெரும்பான்மையாக உள்ள கிழக்கு பஞ்சாப் முஸ்லீம் அல்லாதவர்கள் ஆளும் மாகாணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கடிதம் புகழ் கோலை வி டி சாவர்கர் இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அப்புறம் எம்எஸ் கோல்வாக்கர் இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும். இந்து ராஷ்டிரம் சிறுபான்மையினருக்கு இடமளிக்கக்கூடாது அப்படிங்கிற விரிவான கோட்பாடுகளை இவங்க முன் வச்சாங்க.
இந்துக்கள் தேசபக்தர்கள், பிற மதத்தை சேர்ந்தவர்கள் விரோதிகள். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்தியாவை நேசிப்பதில்லை, புனித பூமியாக கருதுவதில்லை. அவர்களின் புனித பூமி அரேபியாவிலும் பாலஸ்தீனத்திலும் இருக்கின்றது. அவங்களுடைய புராணங்களும் கடவுள்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்நியமானவர்களாக இருக்காங்க. அவங்களுடைய கருத்து இந்த மண்ணை சேர்ந்தவைகளாக இல்லை. இந்த சூரிய மண்டலத்தில் இந்துக்களாகிய நாம் நமக்கென்று ஒரு நாட்டை கொண்டிருக்க வேண்டும். பலம் பொருந்திய மக்களின் வாரிசுகள் என்ற வகையில் நாம் அங்கே செழித்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இந்து ராஷ்டிரத்தை எப்படி அடையணும் அப்படிங்கிறதையும் இவங்க இங்கே விளக்கமாக சொல்கிறாங்க. எப்படின்னா, வன்முறை, பழிக்கு பழி, அடிதடி, வெட்டுக்குத்து, அநீதி அதாவது பிற மதங்களை அழித்து நீதி அதாவது இந்து மதத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுடைய விடுதலைக்காக இத்தகைய பயங்கரமான வழிமுறைகளை கை கொள்ளும் போது அந்த பழியும் பாவமும் நீதியின் மீது விழாது, கோர அநீதியின் மீதே விழும். புருட்டஸின் வாள் புனிதமானது, சிவாஜியின் புலிநகம் தூய்மையானது, இத்தாலிய புரட்சிகளில் சிந்தப்பட்ட ரத்தம் புகழ்மிக்கது. சார்லஸுடைய தலையை சீவியது நல்லதே, வில்லியம் டெல்லின் அம்பு தெய்வீகமானது, அநீதியை தூண்டி விடுபவர்களின் தலை மீதே மிருகத்தனம் எனும் பாவம் விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வஞ்சகம் செய்யலாம், உயிரை பறிக்கலாம், காட்டி கொடுக்கலாம், ராஜதந்திர ரீதியில் மற்றவர்களை அழிக்கலாம், தகாதவர்கள் என்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டால் தயங்காமல் ஒழிக்கலாம். சாவர்கருடைய ஹிந்துத்துவாவை வாசித்து உத்வேகம் பெ உத்வேகம் பெற்ற கேசவ பலிராம் ஹெட்கேவர் அவரை நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். இந்து மகாசபையுடைய உபத்தலைவராக சிறிது காலம் பணியாற்றிய ஹெட்கேவர் அதுக்கப்புறம் ராஷ்டிரிய சுயம் சேவக் ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்தார். இந்த ஆர்எஸ்எஸ்க்கு அடித்தளமிட்டது ஹிந்துத்துவா கோட்பாடு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஞ்சி இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அடித்து துரத்துங்க, அவங்க நமக்கு தேவையில்லை, முஸ்லீம்கள் இங்கே இருந்தால் இந்திய இறைமை இறையாண்மைக்கு குந்தகம் வந்துடும், மேலும் தேசத்தை இவங்க கூறு போடுவாங்க, அடித்து விரட்டுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்படி ஆர்எஸ்எஸ் செஞ்ச மதவாத பிரச்சாரம் சுதந்திரத்துக்கு பிந்தைய காலங்களில் வலுவடைஞ்சிச்சு. இவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்குன்னு பல இந்துக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இயக்கத்தின் பால் அவங்க ஈர்க்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாதுராம் கோட்ஸே தொடக்க காலத்தில் காந்தியோடைய சீடராக இருந்தார். சாவர்கருடைய இந்துத்துவா இவரை ஈர்த்தது. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டார். இயக்கத்துக்கு தலைமை தாங்க வருமாறு சாவர்கரை பல முறை கேட்டுக்கிட்டாரு கோட்ஸே. சாவர்கருக்கு அப்போது ஏதோ ஒரு தயக்கம், தலைமையை தாங்க விரும்ப விரும்பல அவரு. ஆனால் கோட்சேவின் ஞான குருவாக நீடிக்க அவருக்கு தயக்கம் இல்லை. இருவரும் பல்வேறு கடிதங்களை பரிமாறிக்கிட்டாங்க. கோட்ஸே சொந்தமாக ஒரு செய்தித்தாள் ஆரம்பித்தார். அதுக்கு சாவர்கர் உதவுனார். இந்து மத வெறியை தூண்டும் பத்திரிக்கை தான் அது. அதோட பேர் அக்ரானி. அது தடை செய்யப்பட்டதும் இந்து ராஷ்டிரா அப்படிங்கிற பேரில் பத்திரிகையை தொடங்கினார். அதன் பின்னணியிலையும் சாவர்கர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜின்னாவுடைய கூற்று என்னன்னா, இந்தியாவை பாகிஸ்தான் மற்றும் ஹிந்துஸ்தான் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கணும், முஸ்லீம்கள் பாகிஸ்தான்லேயும் இந்துக்கள் ஹிந்துஸ்தான்லேயும் வசிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் சாவர்கருடைய வாதம் இதற்கு முரணான இருந்துச்சு. என்னன்னா, இரு மத பிரிவுகள் இருந்தாலும் ஹிந்துஸ்தான் இரண்டாக பிரிக்கப்பட மாட்டாது, இரு இனப்பிரிவுகளும் ஒரே தேசத்தில் தான் ஹிந்துஸ்தானில் தான் இருந்தாக வேண்டும், ஒரே அரசியல் சட்டத்தின் கீழ் இணங்கி இருக்க வேண்டும், ஹிந்து இனத்தவர் மேலோங்கி இருக்க வேண்டும், முஸ்லீம் இனத்தவர் இந்துக்களுக்கு கட்டுப்பட்டும் ஒத்துழைத்தும் வாழ வேண்டும்.
இப்படி தான் இந்து ராஷ்டிரம் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு இந்த இந்துத்துவ தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் பி எஸ் மூஞ்சே, இவர் இன்னொரு காங்கிரஸ் தலைவர், இந்து மகா சபையை நிறுவுவதில் ஈடுபட்டார். ஆர்எஸ்எஸ் தொடங்க இவர் உதவுனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அவத் அப்படிங்கிற இடத்துல இந்து மகா சபையுடைய மூணாவது அமர்வு நடைபெற்றுச்சு. அதில் இவர் ஒரு உரையாற்றினார். அந்த உரையோடைய சாராம்சம் என்னன்னா, எவ்வாறு இங்கிலாந்து ஆங்கிலேயர்களுக்கும் பிரான்ஸ் பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஜெர்மனி ஜெர்மானியர்களுக்கும் சொந்தமோ அதுபோல் இந்தியா இந்துக்களுக்கு சொந்தமானது. இந்துக்கள் அணி திரண்டால் அவர்கள் ஆங்கிலேயர்களையும் அவர்களின் கைக்கூலிகளான முஸ்லிம்களையும் மண்டியிட செய்வார்கள். இனி இந்துக்கள் தங்கள் சொந்த உலகத்தை உருவாக்குவார்கள். அது சுத்தி, அதாவது சுத்திகரித்தல் என்ற பொருள். இந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களை இந்துவாக மாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. மற்றும் சங்கதன் அமைப்பாக்குதல் மூலம் தலை தோங்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கு காட்டியும் கூட்டியும் கொடுத்த இந்த கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்களை ஆங்கிலேயர்களுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்லுது. சாதாரண பாவப்பட்ட இந்துக்களும் முஸ்லீம்களும் கைகோர்த்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சமயத்தில் இவங்க காட்டியும் கூட்டியும் கொடுத்து ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து வெகுமதி பெற்றவர்கள். இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து ஆங்கிலேயர்களுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்கிறாங்க. மூஞ்சே அடிமுட்டாள் அப்படிங்கிறதுக்கு மேலே சொன்ன வாக்குமூலம் தான் காரணம். காரணம் என்னன்னா, பிரித்தானியா, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மானியர்கள் இவங்கெல்லாம் வந்து தேசிய அடையாளங்கள். இந்து மற்றும் முஸ்லீம் அப்படிங்கிறது வந்து மதம். இது ரெண்டையும் போட்டு குழப்பி தான் இந்த மேலே உள்ள ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, மூஞ்சே ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய லாலா ஹர்தயால் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் இவருடைய காலமாக இருக்குது. இந்தியாவிலிருந்து இந்தி தேசியம் அமைக்கப்பட வேண்டும், ஆப்கானிஸ்தானை கைப்பற்றி இந்துமயமாக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கான்பூரில் பிரதாப் அப்படிங்கிற இதழில் வெளியிடப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்துஸ்தான் மற்றும் பஞ்சாப் பகுதி இந்து இனத்தின் எதிர்காலம் கீழ்காணும் நான்கு தூண்களின் மீது நிறுவப்பட்டிருப்பதாக நான் அறிவிக்கின்றேன். ஒன்று, இந்து சங்கதன் அதாவது அமைப்பு. ரெண்டாவது இந்து ராஜ். மூணாவது முஸ்லீம்களை சுத்தி செய்தல், அதாவது முஸ்லீம்களை இந்து மதத்துக்கு மாற்றுதல். நான்காவது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானையும் அதன் எல்லைகளையும் கைப்பற்றி சுத்தி செய்தலாகும். இந்து தேசம் இந்த நான்கு விஷயங்களையும் நிறைவேற்றாத வரை நம் குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளின் பாதுகாப்பு எப்போதும் ஆபத்தில் இருக்கும். அத்துடன் இந்து இனத்தின் பாதுகாப்பும் சாத்தியமற்றது. இந்து இனத்திற்கு ஒரே ஒரு வரலாறு மட்டுமே, அதன் வழிபாட்டு முறைகளில் முறைகள் ஒரே மாதிரியானவை. ஆனால் முசல்மான்களும் கிறிஸ்தவர்களும் இந்துஸ்தானிடமிருந்து வெகு தொலைவுக்கு சென்றுவிட்டனர். ஏனெனில் அவர்களின் மதங்கள் அந்நியமானவை. அத்துடன் அவர்கள் பாரசீக, அரபு மற்றும் ஐரோப்பிய மத வழிபாட்டு முறைகளை நேசிக்கிறார்கள். எனவே ஒருவர் கண்ணிலிருந்து தூசியை அகற்றுவது போல இந்த இரண்டு மதங்களில் உள்ளவர்களை சுத்தி செய்யப்பட வேண்டும். முன்பு இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த ஆப்கானிஸ்தான் மற்றும் எல்லைப்புற மலைப்பகுதிகள் மறுபடியும் இந்தியாவோடு இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இந்தியாவை இந்து தேசமாக அறிவிப்பது, அதிலிருந்து முசல்மான்களையும் கிறிஸ்தவர்களையும் அப்புறப்படுத்துவது போன்ற கருத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுல வி டி சாவர்கருடைய சர்ச்சைக்குரிய புத்தகமான ஹிந்துத்துவாவில் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. இந்து தேசம் பற்றிய அவருடைய வரையறையின்படி முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்து பண்பாட்டை பின்பற்றி ஒன்றிணைந்து இந்துக்களோடு வாழ வேண்டும். இந்து மதத்தை தழுவாமலும் இந்து தேசத்திலிருந்து விலகி அவங்க இருக்காங்க. அதனால் அவங்க வந்து மறுபடியும் இந்து பண்பாட்டை பின்பற்றி இந்துக்களோட வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கிறிஸ்துவ முகமதிய சமூகங்கள் மிக சமீபம் வரை இந்துக்களாக இருந்தவர்கள். அத்துடன் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவர்களின் முதல் தலைமுறையினராக இருக்கக்கூடியவர்கள் தங்களின் புதிய அடையா அடையாளத்துடனேயே தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதை விரும்புகின்றனர். அவங்களுக்கும் நமக்கும் பொதுவான தாய்நாடு இந்தியாவாக இருந்தாலும் அவங்க இந்து அவங்களுடைய பெற்றோர்கள் இந்துக்களாக இருந்தாலும் அவங்கள இந்துக்களாக அறி அங்கீகரிக்க முடியாது. ஏன்னா அவங்க புதிய ஒரு வழிபாட்டு முறையை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் அவங்கள இந்துக்களாக மறுபடியும் மதம் மாற்றி இந்தியாவில் வாழக்கூடிய தகுதியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா சாவர்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அகமதாபாத்தில் நடைபெற்ற இந்து மகா சபையுடைய பத்தொம்போதாவது அமர்வில் தலைமை உரை நிகழ்த்துறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இயல்பிலேயே இந்தியாவில் எதிரெதிரான இரண்டு தேசிய இனங்கள் இருக்குது, அவங்கள வந்து ஒன்றிணைக்க முடியாது, ஆனால் அவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்னு சில அரசியல்வாதிகள் சிறுபிள்ளைத்தனமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இரண்டு தேசிய இனங்கள் இருக்குது, ஒன்று வந்து இந்துக்கள், இன்னொன்று வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு இவர் தெளிவாக சொல்கிறாரு. இந்துத்துவ சித்தாந்தவாதிகளால் பரப்பப்பட்ட இந்த இருதேச அரசியல் கோட்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் எம் எஸ் கோல்வார்க்கர் நாம் அல்லது நமது வரையறுக்கப்பட்ட தேசியத்தின் வரைவுக்கு பின்னர் உத்வேகம் பெறுது. அதாவது ஸ்பீடு அதிகமாகுது, இதனுடைய ஸ்பீடு வந்து அதிகமாகுது. சிறுபான்மையரை மதமாற்றம் செய்யணும், இன அழிப்பு செய்யணும், இதுதான் தீர்வு. யூதர்கள் எப்படி ஜெர்மனியில் ஒழிச்சு கட்டப்பட்டாங்களோ அதே போல் இத்தாலியில் எப்படி ஒழிச்சு கட்டப்பட்டாங்களோ அதே போல் நம்ம சிறுபான்மையரை ஒழிச்சு கட்ட வேணும் அப்படின்னு கோல்வார்க்கர் சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அந்நியர்கள் போல தேசத்துடைய அனைத்து விதிகள் மற்றும் மரபுகளுக்கு கட்டுப்பட்டு எந்த சிறப்பு சலுகையும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் அவங்க இங்கே வாழணும். இல்லைன்னா தேசிய இனத்தில் தங்களை இணைச்சிக்கிட்டு இந்த கலாச்சாரத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க இங்கே வாழணும். அதாவது தேசிய இனத்துடைய தயவில் தான் அவங்க வாழணும். எப்போ தேசிய இனம் அவங்கள வெளியே போகணும்னு சொல்லுதோ அப்போயே அங்கேருந்து இந்தியாவிலேருந்து வெளியே போயிடணும். இதுதான் சரியான தீர்வாக இருக்கும். இதுதான் தேசத்துடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். உடலுக்குள்ள புற்றுநோய் தோன்றுவது போல தான் தேசத்துக்குள்ள இன்னொரு தேசத்தை உருவாக்குவது. இந்துஸ்தானத்தில் உள்ள அந்நிய இனங்கள் இந்து கலாச்சாரத்தையும் மொழியையும் ஏற்றுக்கணும். இந்து மதத்தை மதிக்கவும் மரியாதை செய்யவும் கற்றுக்கணும். இந்து இனத்தை அவங்க மகிமைப்படுத்துவதை தவிர வேற எந்த செயலிலையும் ஈடுபடக்கூடாது. தனித்துவத்தை விட்டு கொடுத்து விட்டு இந்து இனத்தில் இணையணும். இல்லைன்னா இந்திய தேசியத்திற்கு முழுமையாக அடிபணிந்து கோரிக்கைகள் எழுப்ப வாய்ப்பற்றவர்களாக, எந்த சலுகைகளுக்கும் தகுதியற்றவர்களாக, எவ்வித முன்னுரிமைக்கும் தகுதியற்றவர்களாக, குடிமக்களுடைய உரிமைகளுக்கு கூட தகுதியற்றவர்களாக நாட்டில் வாழலாம். குறைந்தபட்சம் இதை தவிர்த்து அவங்க பின்பற்றுவதற்கு வேற எந்த வழியும் கிடையாது. நாம் இந்த நாட்டுடைய பழைய தேசியத்தினர், அதனால் நம்ம சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாரு. அதே போல் அம்பேத்கரும் இருதேச கொள்கையை வலியுறுத்துறாரு. இது வித்தியாசமாக தோணுனாலும் திரு சாவர்கரும் திரு ஜின்னாவும் இரு தேசமோ அல்லது ஒன்றுபட்ட தேசமோ அப்படிங்கிற பிரச்சனையில் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பதாக தோன்றினாலும் உண்மையில் அவங்க இருவருமே அந்த விஷயத்தில் ஒன்றுபட்டுள்ளாங்க. இருவரும் ஒப்புக்கொள்கிறாங்க.
இந்தியாவில் இரண்டு தேசிய இனங்கள் இருக்குது, ஒன்று முஸ்லீம், இன்னொன்று இந்து அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இங்கே அம்பேத்கர் பதிவு பண்ணுறாரு. மேலும் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, சாவர்கர் எப்படி தனியாக இந்துக்களுக்கு தேசியம் வேணும்னு கேட்குறாரோ அதே போல் முஸ்லீம்களுக்கும் தனியாக தேசியம் கொடுக்கறது சரிதானே, அவங்களுடைய உரிமையை எப்படி நம்ம மறுக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. மேலும் அம்பேத்கர் சாவர்கரை இந்த மாதிரி எச்சரிக்கிறார். என்னன்னா, இந்து தேசிய இனம் அதன் பெரும்பான்மை காரணமாக அதிகாரத்தை தன்வசப்படுத்திக் கொள்ளும், முஸ்லீம் தேசிய இனம் இந்து தேசிய இனத்திற்கு கீழ்ப்படிந்து அவர்களின் தயவில் வாழும் நிலைக்கு தள்ளப்படும், அதனால் அவங்களுக்கு தனி நாடு கொடுத்துருங்க அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. இந்தியா பிளவுபட முக்கிய காரணமாக இருந்தது இந்த இருதேச கொள்கை தான். இந்த இருதேச கோட்பாட்டை பெரிதாக வலியுறுத்தியவர்கள் இந்துத்துவாக்கள். ஜின்னா பிரிவினையை நிகழ்த்தினார் அப்படின்னா அதுக்கு அடித்தளமிட்டவர்கள், அஸ்திவாரம் அமைத்தவர்கள் இந்துத்துவாக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் ஜின்னா தனி நாடு கோரிக்கையை எழுப்பல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதோடைய இறுதியில தான் நமது நாடு பொதுவான தாய்நாடு அப்படிங்கிற முழக்கத்தை முழுவதுமாக கைவிட்டார் ஜின்னா. இந்த சூழ்நிலையில தான் முஸ்லீம்கள் சிறுபான்மையர் கிடையாது, மாறாக முழுமையான தேசிய இனம் அப்படின்னு இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல முஸ்லீம் லீக் மாநாடு லாகூரில் நடந்துச்சு. அதில் தலைமையுரை ஆற்றிய போது சொன்னார். இந்தியாவுடைய பிரச்சனை மதங்களுக்கு இடையானது கிடையாது, மாறாக இது ஒரு சர்வதேச பிரச்சனையாக வெளிப்பட்டிருக்கு. அதை அப்படி தான் பார்க்கணும். அதனால் முஸ்லீம்கள் இந்தியாவிலிருந்து பிரிந்து செல்ல அனுமதிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. உண்மையிலேயே இரு வேறுபட்ட தனித்துவமான சமூக கட்டமைப்புகள் என்றாவது இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து ஒரு பொது பொது தேசியத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவு. ஆனால் ஒற்றை இந்திய தேசம் அப்படிங்கிறது தவறான கண்ணோட்டம். அது கடந்து அந்த அதனுடைய வரம்பு கடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னா ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறது தான், இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தனித்தனி நாடை பிரிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்துக்களும் முஸ்லீம்களும் சமூகம், கலாச்சாரம், இலக்கியம் அப்படின்னு இரு வேறுபட்ட மத தத்துவங்களை சார்ந்தவங்களாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை, ஒன்றாக உணவருந்துவது கூட கிடையாது அப்படிங்கிறதையும் இங்கே ஜின்னா பதிவு பண்ணுறாரு. உண்மையிலேயே அவங்க இரண்டு முரண்பட்ட சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் அடிப்படையாக கொண்டவங்க. இருவருக்கும் புராணங்கள் வெவ்வேறானவை, கடவுள்களும் அவங்களுடைய கதைகளும் வெவ்வேறானவை. பெரும்பாலும் ஒருவருடைய நாயகர் மற்றவர்களுக்கு எதிராக இருக்காங்க. அதே போல் அவர்களுடைய வெற்றிகளும் தோல்விகளும் ஒன்றுடன் ஒன்று முரண்பட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்த இரண்டு தேசிய இனங்களையும் ஒன்றாக வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் முஸ்லீம்களுக்கு தனி நாடை கொடுத்துருங்க, அவங்க சிறுபான்மையர் கிடையாது, அவங்க பெரும்பான்மையர் ஆயிட்டாங்க. அதனால் தனியாக நாட்டை கொடுங்க, அவங்கள வச்சு நான் ஒரு முழுமையான தேசியத்தை உருவாக்கி அவங்கள நான் வளர்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஜின்னா சொல்கிறாரு. ஜின்னாவுடைய ஒட்டுமொத்த வாதமும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இனி சமரசம் செஞ்சுக்கிட்டு ஒன்றாக வாழ முடியாது அப்படிங்கிறதா தான் இருக்குது. இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் பாகிஸ்தான் திட்டம் வெளிப்படுத்தப்படுது. முஸ்லீம்கள் எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளை ஒன் பகுதிகளை ஒன்றிணைச்சு தனி தேசமாக உருவாக்கப்பட்டதோட தன்னாட்சி மற்றும் இறையாண்மை கொண்டதாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே ஜின்னா வலியுறுத்துறாரு. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நடைபெற்ற முஸ்லீம் லீக்கோடைய மெட்ராஸ் அமர்வில் ஜின்னா அறிவித்தது போல் நாட்டுடைய நாட்டில் வந்து பிரிவினையை தவிர வேறு எதையும் முஸ்லீம் லீக் ஏற்காது அப்படின்னு தெளிவுபடுத்துறாரு. எந்த சூழ்நிலையிலும் ஓர் அனைத்திந்திய தன்மை கொண்ட ஒற்றை மத்திய அரசை முஸ்லீம் லீக் ஏற்காது, விரும்பாது அப்படிங்கிறதையும் தெளிவாக பதிவு பண்ணுறாரு ஜின்னா.
கராச்சியில் நடைபெற்ற அகில இந்திய முஸ்லீம் லீக்குடைய முப்பத்தி ஓராவது அமர்வில் ஒரே கடவுள், ஒரே மறைநூல், ஒரே இறை தூதர் மற்றும் ஒரே தேசம் அப்படின்னு தனியாக எங்களுக்கு பாகிஸ்தான் வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. அதே போல் ஏப்ரல் எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டெல்லியில் நடைபெற்ற முஸ்லீம் லீக் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மாநாட்டில் இந்திய பிரிவினைக்கான தீர்மானம், முஸ்லீம் லீக்குடைய இறுதி திட்டம் வெளியிடப்படுது. இந்துக்களுடைய ஆதிக்கத்திலிருந்து முஸ்லீம்கள் இந்தியாவை காப்பாற்றிக் கொள்வதற்கும் அவங்களுடைய அறிவாற்றலுக்கு ஏற்ப தங்களை வளர்த்துக் கொள்வதற்கும் முழு வாய்ப்பை வழங்குவதற்கும் பாகிஸ்தான் அப்படிங்கிற தனி நாடு வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் பாகிஸ்தான் குறிச்சோ அல்லது இருதேச கோட்பாடு குறிச்சோ முஸ்லீம்கள்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விவாதத்தை தொடங்கி வச்ச இக்பால் கூட இந்த யோசனையை பின்னால் தான் ஆதரிச்சார். அல்லாமா இக்பால் தன்னை ஒரு தீவிர இந்திய தேசியவாதியாக தான் காமிச்சிக்கிட்டாரு. இக்பாலுடைய ஆரம்ப கால கவிதைகளை பார்த்தீங்கன்னா இமயமலை, நயா ஷிவாலா போன்ற கவிதைகள் தான் இந்திய தேசப்பற்றை வெளிப்படுத்தக்கூடியவை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் இருதேச கொள்கையை பற்றி பேச ஆரம்பித்தார். ஆனால் ஜின்னாவே அதை ஏற்கலை. காங்கிரஸ்காரராக தனது பயணத்தை தொடங்கிய ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தான் அல்லது அதுக்கு அடுத்த காலகட்டங்களில் தான் இருதேச கோட்பாட்டுக்கு தன்னை மாற்றிக்கிட்டார். அரசியல் நிர்ணய சபையின் முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் மத்தியில் பேசின ஜின்னா, உணர்ச்சி வசப்படுவது முஸ்லீம்களுக்கு உதவாது, உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் விவேகத்துடன் முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் பின்னாளில் அவரே உணர்வுகளால் முடிவெடுத்தார். ஆக இந்திய பிரிவினைக்கு மிக மிக முக்கியமான ஒரு கோட்பாடு இருதேச கோட்பாடு தான். இதை அதிகமாக வலியுறுத்தியது இந்துத்துவா சக்திகள் தான். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்துத்துவ சக்திகள் மற்றும் ஜின்னாவை தவிர பிரிட்டிஷ் அரசும் காங்கிரஸும் தனி நாடு, அதாவது இந்தியாவுடைய பிரிவினைக்கு காரணமாக இருந்துச்சு. பிரிட்டனுடைய பிரதமர் கிளமன் அட்லி இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்க முன் வந்தபோது ஒன்றுபட்ட இந்தியாவாக அது இருக்கக்கூடாது, மத அடிப்படையில் பிளவுபட்ட பிரிந்த இந்தியாவாக இருக்கணும், பிரிவினையால் உள்நாட்டு போர் நடக்கும், அவங்களே அழிவை தேடிக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னார். அதை தெரிஞ்சுக்கிட்ட காந்தியடிகள் பிரிவினையை ஏற்க மாட்டேன், எனது பிணத்தின் மீது தான் பிரிவினை நடக்கும் அப்படின்னு சொன்னார். கடைசியில் பிரிவினை உருவாச்சு. அதே போல் காங்கிரஸும் மிக முக்கிய காரணம். ஜின்னா தனிநாடு கேட்டபோது காங்கிரஸுடைய செயற்குழு கூட்டப்பட்டுச்சு. பிரிவினையை ஏற்பதா எதிர்ப்பதா அப்படிங்கிற வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் ஆதரித்து வாக்களித்தாங்க, இருபத்தி ஒம்பது பேர் மட்டும்தான் எதிர்த்து வாக்களித்தாங்க. இந்துத்துவ சிந்தனை கொண்ட அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் ஆதரித்து வாக்களித்தாங்க. உண்மையான காங்கிரஸ்காரர்களான இருபத்தி ஒம்பது பேர் மட்டும் எதிர்த்து வாக்களித்தாங்க. மேலே சொல்லப்பட்ட காரணங்கள் தான் இந்திய பிரிவினைக்கு மிக முக்கிய காரணங்கள். அதை விட்டுட்டு ஜின்னா மட்டுமே காரணம், முஸ்லீம்கள் மட்டுமே காரணம், இஸ்லாம் மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்கிறது இஸ்லாம் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி தான். இந்திய பிரிவினைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் செயல்பட்ட வேறு சில தலைவர்களை பற்றி வேறு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.